பெரம்பலூர் மாவட்ட வேப்பந்தட்டை ஊராட்சி ஒன்றிய visuvakkudi நீர்த்தேக்க நுழைவாயில் தான் இது. இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இதுதான் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை அருகில் உள்ள visuvakkudi நீர்த்தேக்க அணை. இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக வர்றதுனால கொஞ்சம் தண்ணி தான் இதில் தேங்கி இருக்கு. ஏன்னா வெயில் டைமாக இருக்குல்ல, அதனால் வந்து இப்போ வந்து ரொம்ப தண்ணி வரத்து கம்மியாக இருக்குது. சத்தம் மட்டும்தான் கேட்குது. இப்போ கிருஷ்ணர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அதெல்லாம் இப்போ நிறைய இடத்துல பார்க்குறதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. இதுதான் கிருஷ்ணர்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் இதை பார்த்தா நான் கன்னத்தில் கும்பிடு போட்டுக்குவேன். கன்னத்தில் ரெண்டு கையாலையும் லைட்டாக வேண்டிக்குவோம். இதுதான் நண்பர்களே, இது கழுகுல்ல, கழுத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குது. இதுதான் கிருஷ்ணர் அப்படிம்பாங்க. எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறதே இப்போ ரொம்ப அபூர்வமாக இருக்குது பாருங்கள். இதுதான் கிருஷ்ணர். அமைதியாக உட்காந்தது. நம்ம வீடியோ எடுக்கிறத பார்க்கவும் சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருக்கு, எங்கே எஸ்கேப் ஆகலான்ட்டு. குளிச்சிருக்க மாட்டேங்க, ரெக்கையெல்லாம் ரொம்ப உதறுது நண்பர்களே.
visuvakkudi அணை. visuvakkudi தமிழ்நாட்டில் பெரம்பலூர் மாவட்டம் அன்னமங்கலம் ஊராட்சியில் அமைந்துள்ள visuvakkudi அருகில் கல்லாற்று ஓடையின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணை.
இதுதான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லுவாங்க. பறந்துருச்சு.
இந்த அணை ரூபாய் முப்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு இரண்டாயிரத்தி பதினைந்தில் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. வேப்பந்தட்டை அருகே உள்ள விசுவக்குடியில் பச்சைமலை செம்மலை இடையே கட்டப்பட்டுள்ள புதிய அணைக்கு பச்சைமலை செம்மலையில் இருந்து ஏறக்குறைய ஐந்து புள்ளி அறுபத்தி ஒன்று சதுர மைல்கள் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்யும் மழைநீர் கல்லாற்று நீரோடை வழியாக இந்த அணைக்கு வந்தடைகிறது. கல்லாறு ஓடையின் குறுக்கே அறுநூத்தி அறுபத்தைந்து மீட்டர் நீளமும் பத்து புள்ளி மூணு மீட்டர் ஆழமும் கொண்டுள்ளது. இந்நீர்த்தேக்கத்தில் நாற்பத்தி ஒரு மில்லியன் கன அடி நீரை தேக்கி வைத்து முப்பது புள்ளி அறுபத்தி ஏழு மில்லியன் கன அடி நீரை பாசனத்திற்கும் பத்து மில்லியன் கன அடி நீரை குடிநீர் தேவைக்கும் பயன்படுத்த முடியும். இந்த அணையில் இரண்டு நீர் வெளியேற்று வாய்க்கால்கள் உள்ளன. நடுவில் உபரி நீர் வெளியேற்று வாய்க்காலும் உள்ளது. இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பயிர் சாகுபடிக்குரிய நீர் தேவையை இவ்வணை பூர்த்தி செய்யும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இதுதான் dame ஆ? நான் ஃபோட்டோவில் தெளிவாக போகுது இவ்வளோ.